தமிழ்நாட்டில் ஆட்சி செய்த திராவிட கட்சிகள் நீர் மேலாண்மையில் தோல்வியடைந்துள்ளதாக பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார்.
இந்த குண்டாருக்கு தேவையான நீர் 15 TMC. இதில் முதலீடு செய்யணும்னு நாங்கள் பல ஆண்டு காலமாக கோரிக்கை வச்சுருக்கிறோம். இது போல் நிலுவையில் தமிழ்நாட்டில் 20 நீர் திட்டங்கள் இருக்கிறது. ஆனால் அதை பற்றி அரசாங்கத்துக்கு கவலை கிடையாது. காவிரியில் 10 கிலோமீட்டரில் ஒரு தடுப்பணை கட்டினா ஒவ்வொரு தடுப்பணையும் அரை TMC கொள்ளளவு தடுப்பணை 10 கிலோமீட்டரில் ஒன்று ஒன்று கட்டினா இதில் கிட்டத்தட்ட 70 TMC நீரை நம்ம சேமிக்கலாம். மேட்டூர் அணை 93 TMC. இது இல்லாமல் நமக்கு அதுக்கு கீழே வந்து எந்த கொள்ளளவோ இல்லை, அணைகளோ தடுப்பணைகளோ கிடையாது. அதில் அது அரசு பண்ணணும், இதில் தான் முதலீடு செய்யணும். காலநிலை மாற்றம், பருவநிலை மாற்றம் பிரச்சனைகள்னால வருங்காலம் மிக மோசமான காலமாக இருக்கும். அது திமுக மட்டும் நான் சொல்லலை, 57 ஆண்டு காலம் ஆட்சி செய்த இரு கட்சிகளும் தான் தோல்வி அடைஞ்சிருக்குன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இதில் தான் முதலீடு செய்யணும். மற்ற தேவையில்லாத திட்டங்கள் அது இதெல்லாம் போய் முதலீடு செய்கிறதோட இதில் தான் முதலீடு அதிக அளவில் செய்யணும்.
புதுச்சேரியில் இருந்து வில்லியனூர் வழியாக திண்டிவனத்திற்கு ரயில் சேவை தொடங்குவதற்காக 740 கோடி ரூபாயில் பணிகள் தொடங்கப்பட்டுள்ளதாக மத்திய ரயில்வே துறை இணையமைச்சர் சோமண்ணா தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், இன்னும் 2 மாதங்களில் புதுச்சேரி வந்து அங்கு தேவையான திட்டங்கள் குறித்து 2 நாட்கள் தங்கி ஆய்வு செய்ய இருப்பதாக கூறினார். புதுச்சேரியில் நீட் தேர்வில் தகுதி பெற்ற மாணவர்கள் MBBS, BDS உள்ளிட்ட இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கு வருகிற ஆகஸ்ட் 6ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கூறிய பாடப்பிரிவுகளுக்கு சென்டாக் இணையதளத்தில் விண்ணப்பங்கள் பெறப்பட்டு வருகின்றன.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.